டிட்வா புயல் நிவாரணப் பணிகள் 2.12.2025. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் கிழக்கு ஒன்றியம் டிட்வா புயல் காரணமாக ஏற்பட்ட கனமழையால் சோழவித்யாபுரம் ஊராட்சியில் பல வீடுகள் சேதமடைந்தன. இதனை கீழையூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தாமஸ் ஆல்வா எடிசன் நேரில் சென்று பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு தலா 5000 வீதம் வழங்கினார். நிகழ்வில் வேளாங்கண்ணி பேரூர் கழக செயலாளர் மரியா சார்லஸ், மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் சோலையார் ராம்குமார், ஒன்றிய பிரதிநிதி தந்தையன், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் புகழேந்திரன், பேரூர் சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் ஸ்டாலின், கிளை கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். டாக்டர் பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம். செய்தி வாசிப்பது ஆனந்தி.